We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானுக்கு வலுக்கும் இரட்டை தலைவலி. ஒன்று ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வேற ஒரு பிரச்சனைன்னு பாகிஸ்தானில் தொடர்ந்து பெரிய பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பலுச்சிஸ்தான் தன்னை தனி நாடாக அறிவித்து கொண்டுள்ளது. இந்த செய்திகள்லாம் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பலூச்சிஸ்தான் அப்படின்னோடனே அது என்ன அப்படின்னு நிறைய பேர் குழம்ப வேண்டாம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நான்கு மாநிலங்களில் ஒரு மாநிலம்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானை கேட்டோம்னா மொத்தம் ஆறு மாநிலம்னு சொல்லுவாங்க. ஆறு மாநிலம் கிடையாது, நாலு மாநிலம் தான். நாலு மாநிலம்ல என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பலூச்சிஸ்தான் ஒன்று, கைபர் அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்குது, பஞ்சாப் ஒரு மாநிலம், சிந்து ஒரு மாநிலம். ஆக மொத்தம் நான்கு மாநிலங்கள். அவங்க சொல்கிற கிளைம் படி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா வந்து நாம் சொல்கிறோம்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு, அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஆசாத் கா ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு சொல்லி அதை பிரிச்சுக்கிறாங்க. அந்த ஆசாத் காஷ்மீர்ன்றது ஒரு மாநிலம், அப்புறம் கில்பர்கான்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் இருக்குது. மொத்தம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஆறு மாநிலங்கள்னு அவங்க இதை கிளைம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இருக்கிறது மொத்தம் நான்கு மாநிலங்கள் தான். இந்த நான்கு மாநிலத்தில் ஒரு மாநிலம், அதாவது பாகிஸ்தானோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது, ஈரானோட எல்லையிலையும் பாகிஸ்தானோட மேற்கு பகுதியிலும் இருக்கக்கூடிய மாநிலம் தான் பலுச்சிஸ்தான். இந்த பலுச்சிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா பல காலமாக பாகிஸ்தானுக்கு தலைவலியை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. அங்க இருக்கும் ம மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கலாச்சாரம் வேற, நாங்களும் பாகிஸ்தானியர்களும் இஸ்லாமியராக இருந்தாலும் எங்களோட மொழி கலாச்சாரம் எல்லாமே வேற வேற, எங்களை வந்து தேவையில்லாம இங்க வச்சிட்டு இருக்காங்க. ப்ளஸ் எங்களுடைய இயற்கை வளங்களை பூரா கொள்ளையடிச்சு பாகிஸ்தான் ஜாலியாக சாப்பிடுது என்பது அவர்களது குற்றச்சாட்டுகளில் ஒன்று. அங்கே என்ன பெரிய எண்ணெய் வளம் அப்படி இயற்கை வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த நேச்சுரல் கேஸ்ன்றது வந்து ஏகப்பட்ட கிணறுகள் அங்கே இருக்கு. அதை பூரா இவங்க வந்து சைனாக்கு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு அதில் வேலை வாய்ப்பும் கிடைக்கல, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் எங்கள் மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய எந்த பங்கும் கிடைக்கல. நாங்கள் இன்னமும் மிகவும் மோசமான வாழ்க்கை முறையில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த மக்களின் குற்றச்சாட்டு. இன்னைக்கு அவர் பேர் வந்து யாஸ் மிர் யாஸ் பலு பல்ச்சோ அப்படின்றது தான் அவர் பேர். அவர் வந்து ஒரு பெரிய ஆக்டிவிஸ்ட்டு. அவர் தான் வந்து தலைமையேற்று இந்த பிஎல்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அதோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கிறாரு. அது ஒரு ஆயுதம் தாங்கிய குழு, ப்ளஸ் பொதுமக்கள் மத்தியிலையும் மிகவும் பிரபலமான குழு. அதாவது குழுன்னு சொல்றதை விட மொத்த மக்களும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும்போது அங்கே ஒரு போராட்ட குழுவாக அவங்க உருவெடுத்து வந்து அதை தனியாக பிரித்து கேட்குறாங்கன்னு இல்லை, மொத்த மக்களும் கேட்குறாங்க. எப்படி வங்காள தேசத்துல மொத்த மக்களும் கேட்டப்போ முஜிபுர் ரஹ்மான் தலைமையில போராட்டம் நடந்ததோ அதே போலத்தான் இங்கேயும் இவர் யாஸ் இவர் இந்த மீர் தலைமையில ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் வந்து என்ன அறிவிச்சிட்டாருன்னா, பலூச்சிஸ்தான் இனி தனி நாடு, it's republic of Balochistan, நாங்கள் பலூச்சிஸ்தான் குடியரசாக இன்று உருவெடுக்கிறோம். அதை அதோடு சேர்த்து ஐநா சபை அமைதி படையை இங்கே அனுப்பணும், ஏன்னா பாகிஸ்தான் கூட சண்டை சண்டை வரும், நாங்கள் எங்களுடைய ஆயுதம் தாங்கிய குழுவால் இராணுவத்தை அடித்து விரட்டிட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். பலூச்சிஸ்தான் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் இராணுவம் அடித்து விரட்டப்பட்டு விட்டது. அடித்து விரட்டப்பட்டதுன்னா அவங்க அதை தைரியமாக வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும். அவங்களோட குற்றச்சாட்டு என்னென்னா, இப்போ பலூச்சிஸ்தான் வெளியே போச்சுன்னா என்ன ஆகும்னா, பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய கணிசமான அரபுக்கடல் அந்த கடற்கரை பகுதி இருக்குல்ல, அது பறி போயிடும். ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு வந்து அரபு கடலில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து more than two thousand five hundred kilometres இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பக்கத்துலேயே அந்த ஏரியாக்குள்ளேயே. ஆனா அந்த பகுதியிலையும் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேல கடற்கரை பகுதி வந்து அவங்க கையை விட்டு போயிடும். அப்படி பாகிஸ்தான் கையை விட்டு போச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, சீனா பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை குறைச்சிருவாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு போர்ட் கட்டுறதாகவும் அதன் மூலமாக ஒரு பெரிய சாலை நெட்வொர்க் ஒன்று ரெடி பண்றதுக்கும் சைனா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப பலுச்சிஸ்தான்றதே இல்லை அப்படின்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுக்க வேண்டிய ஆதரவோ பண உதவிகளோ இனிமே வராதுன்றது ஒரு சிக்கல். இப்ப இந்த சிக்கலிலிருந்து விடுபட பாகிஸ்தான் துடிச்சுக்கிட்டு இருக்கு. பலுச்சிஸ்தான் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க, டெல்லியில பலுச்சிஸ்தான் ரிப்பப்ளிக்குன்னு தனியா ஒரு எம்பசி கொடுங்க, நீங்க மட்டும் பாகிஸ்தானோட சண்டை போடுறீங்கன்னு அர்த்தம் இல்லை, நாங்களும் பாகிஸ்தான் கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு வந்துட்டாங்க. இப்ப இந்த சங்கியை கொண்டு போய் எங்க மூஞ்சி வச்சுப்பாங்கன்னு தெரியல. பலுச்சிஸ்தான் மக்களும் இஸ்லாமியர்கள் தான், பாகிஸ்தானும் இஸ்லாமியர்கள் தான். ஆனா பலுச்சிஸ்தான்ல இருக்க இஸ்லாமியர்கள் நாங்க இந்தியா கூட ஆதரவா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆதரவு வேண்டான்னு சொல்லிடுவாங்களா அப்படின்றதுதான் கேள்வி. இந்த நேரத்தில் இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இந்திரா காந்தியை போல இருந்தாங்கன்னா டக்குன்னு உடனடியாக இந்த பலுச்சி பலுச்சிஸ்தான் மக்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் பிறக்கும். ஏன் அப்படின்னா இந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் சுரண்டுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரான்காரன் இவர்களை ஒடுக்கி அந்த பகுதியில தன்னோட வசத்துல எடுக்கணும்னு பாக்குறான். எதற்காக? அந்த இயற்கை எரிவாயு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இயற்கை வாயு நேச்சுரல் கேஸை வந்து அந்த அவங்க கண்ட்ரோல்ல எடுக்கிறதுக்காக அவங்க பிளான் பண்றாங்க. பலுச்சிஸ்தான் மக்கள் இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு சிக்கிட்டு இருக்காங்க பல வருஷமா. இப்ப நம்ம அந்த ஹமாஸ் போர்லாம் நடந்தது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கூட ஈரான் வந்து ஒரு தாக்குதல் நடத்துனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த தாக்குதல் நடந்தது இந்த பலுச்சிஸ்தான் பகுதியில தான். பலுச்சிஸ்தான் பகுதியை தான் வசம் எடுப்பதற்காகத்தான் ஈரான் அந்த தாக்குதலை நடத்திச்சு. உடனே பாகிஸ்தான் வந்து நாங்களும் பதிலுக்கு தாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் சகோதர நாடுகள், அவர் ஒரு வாட்டி குண்டு போட்டார், நாங்கள் ஒரு வாட்டி குண்டு போட்டோம், சரியா போச்சு, நாங்கள் இனிமேல் சண்டை போட மாட்டோம் ஈரான் கூட அப்படின்லாம் போன ஆண்டு வந்து அறிக்கைகள் வந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது உலகத்தில் மற்ற நாடுகளின் பார்வையை திசை திருப்புவதற்காக இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. எப்போ பதினாலாம் தேதி அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, மே ஒன்பதாம் தேதி இந்தியா நடத்திய தாக்குதல்ல எங்களிடம் இருந்த அணு ஆயுத கிடங்கி ஒன்ன தாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதுக்கு அது எதை மேற்கோள் காட்டுறாங்கன்னா, அந்த பகுதி பேர் வந்து கிரானான்னு பேரு, கிரானா மலை அப்படின்னு பேரு. அந்த கிரானா ஹில்ஸ்ல தான் அவங்களோட அந்த நியூக்ளியர் ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்த தாக்க போறாங்க. அதற்கு முன்னுதாரணமாக இவர் பிரதமர் மோடி வந்து சொன்னார் பார்த்தீங்களா, இன்னும் இந்த நியூக்ளியர் பாம்பு இருக்குன்ற பூச்சாண்டிலாம் எங்கள்கிட்ட காட்டாதீங்க அப்படின்னு அவர் பேசினார்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொன்னார்ல, அதுக்கு காரணமே இங்கே தாக்குனது தான், எங்களுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கு, ரேடியேஷன் வருது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. அமெரிக்கா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நியூ தாக்குதல்லாம் அப்புறம் விட்டுரு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், தாக்குனாங்க தாக்கலன்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ரேடியேஷன் இருக்கான்றதுக்கு எனக்கு ஆதாரம் கொடு, அது இருந்தா முதல்ல அதை சரி பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கா தரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்தியா தரப்பில் கேட்டபோது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க, நூத்தி எழுபது கிலோமீட்டர் தான் எங்க பார்டர்ல இருந்து, தாக்கணும்னு நினைச்சா தாக்கலாம், ஆனா நாங்க தாக்கல அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்திய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த பார்டர்ல இருந்து நூத்தி எழுபது கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல தாக்குதல் நடத்தினா அதன் மூலமாக ரேடியேஷன் வந்தா இந்தியாவுக்கும் தான் பாதிப்பு. சரியா? இது பாகிஸ்தான் எங்கேயோ இருக்குது, நாம வேற எங்கேயோ இருக்கிறோம். அதனால அங்க கொண்டு போய் அணுகுண்டை போட்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு பா- பாதிப்பும் இல்லை அப்படின்லாம் கிடையாது. நீங்க கராச்சிலேயோ லாகூர்லயோ இஸ்லாமாபாத்லயோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஆட்டம் பாம்பை போட்டீங்கன்னா அது டெல்லி வர ரேடியேஷன் வரும். சரியா? ஸோ இந்த ரேடியேஷன்லாம் இருக்குன்றதுனால யாரும் போட மாட்டாங்க. ஆனால் இதற்கு இந்த தாக்குதல் நடந்ததா இல்லையான்னு கேட்டால் சில ஃபுட்டேஜஸ்லாம் காமிக்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜஸ்ல கிரானா ஹில்ஸ்ல தாக்கிட்டாங்கன்னு ம- பொதுமக்கள் பேசிக்கிறது அந்த வீடியோல ஓவர்லேப் ஆகுது. அது ஆமா அங்க தாக்கிட்டாங்க அப்படின்ற அவங்க சொல்றதுக்கு வருது. அந்த இடத்துல வெடிச்சு ஏதோ செதறதெல்லாம் தெரியுது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு மிலிட்ரி ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் என்ன சொல்றாரு, தாக்குதல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா சேட்டலைட் இமேஜஸ் எடுத்து பார்த்தோம்னா ஆஹ் அந்த இடத்துல வந்து அந்த கதவெல்லாம் அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் செதஞ்சிருக்கு, ஆக தாக்குதல் நடந்திருக்கலாம், உள்ள போய் தாக்குதல் நடந்ததா இல்லை அது பக்கத்துல தாக்குதல் நடந்ததான்னு அன அனலைஸ் பண்ண முடியல அப்படின்னு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு அஹ், ராணுவ ஸ்பெஷலிஸ்ட். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புக் எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் ராணுவம் சார்ந்தே. அப்போ அவர் சொல்றதையும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு காரணமாக என்னவாக இருக்கலாம்னு அந்த ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, ஆஹ், துருக்கி நாட்டிலேருந்து போரான் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்திருக்குது. இந்த போரான்ற கெமிக்கல் தான் வந்து பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களை வைத்து வெடிக்க வைப்பதற்கான தேவைக்கான ஒரு பொருள் அது. அந்த போரானை வந்து துருக்கியிலேருந்து சம்பந்தம் இல்லாமல் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. அஹ் அது கராச்சியில் தான் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஸோ இப்போதைக்கு நாம் பகுதியிலிருந்து நாம் அஹ், பாகிஸ்தானின் அஹ், அணு உலை அல்லது அணுகுண்டு சார்ந்த கிட்டங்கியை தாக்கினார்களா இல்லையான்றது ஒரு ஸ்பெகுலேஷனாகவே இருக்கு. இந்த பக்கம் மறுக்கிறாங்க, அந்த பக்கம் ஆமான்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் பலூச்சிஸ்தான் தன்னை ரிப்பப்ளிக் என்று அறிவித்திருக்கு. அந்த பலூச்சிஸ்தான் மக்களுக்கு அவர்கள் பல காலமாக கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விடுதலை குரல் அது. இன்னைக்கு நேற்று கேட்கல, அவர்கள் வந்து நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஒரு பத்து வருஷத்துல இருந்தே அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எங்களை விட்டுருங்க, நாங்க போறோம் போறோம் போறோம்னு. அவங்க விடுற மாதிரி தெரியல. இப்போ அவங்க தனியாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஆயுதம் தாங்கிய படைகளோடு அந்த பாகிஸ்தான் இராணுவத்தையே அந்த ஏரியா விட்டு அடிச்சு விரட்டியிருக்காங்க. இதை தொடர்ந்து என்ன முன்னேற்றங்கள் வருது, அந்த மக்களுக்கு அ- அவர்கள் வேண்டிய வி- விடுதலை கிடைச்சதா, தனிநாடு கோரிக்கை நிறைவேறியதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது குறித்து உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.